நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு காமனாக இருக்கிற ஒரு கம்ப்ளைண்ட், படுக்கும்போது எழுந்திருக்கும் போது திடீர்னு சுருக்குன்னு இழுத்து பிடிக்கிற மாதிரி வலிக்குது டாக்டர், இதனால் ஏதாச்சும் டேஞ்சரா குழந்தைக்கு இல்லை எனக்கு ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து ரவுண்ட் லிகமெண்ட் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரவுண்ட் லிகமெண்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பையோடைய ரெண்டு முனைகள்லேருந்து நம்மளோட ப்ரைவேட் பார்ட்டுக்கு ஒரு கயிறு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஸோ இந்த இந்த லிகமெண்ட் என்ன ஆகுதுன்னா, ப்ரெக்னென்சி டைமில் வந்து கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ரெச் ஆக ஸ்ட்ரெச் ஆக இந்த லிகமெண்ட் மேலே ஒரு புல் இருந்துகிட்டே இருக்குது, இழுத்துகிட்டே இருக்கிறதுனால நிறைய பெண்களுக்கு இந்த வலி வருது. ஸோ இந்த வலிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலி வந்து ஹார்ம்லெஸ், இதனால உங்கள் குழந்தைக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. நார்மலாக படுக்கும்போது திரும்பும்போது ஸ்லோவாக எழுந்திரிக்கணும், ஸ்லோவாக படுக்கணும். அதே மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் படுக்கும்போது சப்போர்ட்டுக்கு பில்லோஸ் இல்லை இந்த சி பில்லோஸ் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். பெயின் அடிக்கடி வருதுன்றவங்க ப்ரெக்னென்சிக்கு சேஃபான சப்போர்ட் பெல்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த பெல்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வார்ம் கம்ப்ரெஸ், ரொம்ப ஹாட்டான தண்ணீர்லாம் இல்லை, வெது வெதுப்பான தண்ணீர் வச்சு நீங்கள் ஒத்தலமும் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போதே மோஸ்ட் ஆஃப் the times இந்த பெயின் வந்து ரிலீவ் ஆகிடும். ஜென்டில் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸும் நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதை இதெல்லாம் பண்ணியுமே பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை வந்து யூரின் போகும்போது எரிச்சல் இருக்குது, வலி இருக்குது, ஆர் கர்ப்பப்பை வந்து டைட் ஆகுற மாதிரி சென்சேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும்.